இப்போ யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா, வீட்டில் யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா, நம்ம அந்த நேரத்தில் நம்ம பட்டினி கிடக்கிறோம். பட்டினி கிடந்தாக்கா அழுக வராது. அதாவது நீங்கள் அழணும் அப்படின்னா கூட நீங்கள் சாப்பிட்ணும், உடம்புல தெம்பு இருக்கணும், அழுவதற்கும் ஆற்றல் தேவை. நீங்கள் பட்டினி கிடந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஆற்றல் இருக்காது, ஒரு கோபந்தான் இருக்கும், ஒரு வெறுப்பு தான் இருக்கும், சுயநலம் தான் இருக்கும். பட்டினி கிடக்கும்போது நம்மக்கிட்ட வந்து ஒரு வெறுப்பு தான் இருக்கும், ஒரு சுயநலம் தான் இருக்கும். பிறரது உணர்ச்சிகளை நம்ம புரிஞ்சிக்க மாட்டோம். அப்படி இருக்கும்போது ஒரு வீட்டில் ஒரு சாவு நடந்துருச்சு அப்படின்னா, ஒரு இறப்பு நடந்துருச்சு அப்படின்னா, அந்த நேரத்தில் நமக்கு அழுகணும். நமக்கு வீட்டில் ஒருத்தர் இறந்துருக்காரு, நாம் எப்படி சாப்பிட்றது அப்படின்னு நினச்சிட்டு சாப்பிடாம இருந்தால் நமக்கு அழுகையே வராது. அப்போ சாப்பிட்ணும். வீட்டில் ஒருத்தர் இறந்துட்டாருன்னா,
யாராவது இறந்துட்டாங்க, அவங்கள உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்கள வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா சாப்பிட்ணும். அதாவது சாப்பிட்டா தான் அழ முடியும். நல்லா அழணும்னு ஆசைப்படுவீங்க. அது உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக அழணும் அப்படிங்கிற ஆசைப்படும்போது நல்லா சாப்பிட்ணும். சாப்பிட்டா தான், நீங்கள் சாப்பிட்டுட்டா துக்கம்லாம் மறைஞ்சு போயிடாது. துக்கம் வந்து இருக்க தான் செய்யும். அதனால் வந்து ஒரு சாப்பிட்ட உடனே ஒருத்தருக்கு துக்கம் மறைஞ்சிருமா? ஒரு கவலையில் இருக்கார் ஒருத்தர், சாப்பிட்டா ஒரு கவலையெல்லாம் மறந்துடுமா? பிறக்காது, மறக்காது அதெல்லாம். அதனால் வந்து நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய தேவையில்லை. என்னடா இவ்வளோ பேர் ஒருத்தர் இறந்து போயிட்டாரே, இந்நேரம் போய் சாப்பிட்டுட்ருக்காரே அப்படின்னு சொல்லுவாங்களே அப்படின்னு சொல்கிறதுக்காக நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கனாக்கா, யாராவது என்னடா இப்படி வீட்டில் ஒருத்தர் இறந்துருக்காரு, இந்நேரம் போய் ஒருத்தர் சாப்பிட்டுட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு பசியோடு இருந்தாலும் இறந்த ஒருத்தர் வீட்டில் இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டில் உள்ளவங்க சாப்பிட மாட்டாங்க அவ்வளோ ஈஸியாக. ஏன்னா ஒருத்தர் இறந்துருக்காரு வீட்டில் ஒருத்தர், அவரை வந்து அங்கே அவரை படுக்க வச்சுருப்பாங்க. அந்த நேரத்தில் இந்த வீட்டில் உள்ளவங்க போய் சாப்பிட்றாங்களே அப்படின்னு மற்றவங்க சொல்லிடக்கூடாங்கிறதுக்காக அவங்க வந்து பசிக்காத மாதிரி நடிப்பாங்க, சாப்பிடாத மாதிரி நடிப்பாங்க, சாப்பிட்றதுக்கு ஆசை இல்லாத மாதிரி நடிப்பாங்க. அது ரொம்ப தப்பு. உனக்கு இப்போ நீ யார் இறந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய துக்கம் நடந்தாலும் சரி, உனக்கு பசிச்சா அது பசிக்க தான் செய்யும். அப்போ சாப்பிட்ணுன்னா சாப்பிட்றணும். அப்படி சாப்பிட்டா தான் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களுக்காக நீங்கள் அழணும் அப்படின்னு ஆசைப்படும் போது நல்லா அழ முடியும். அழுவதற்கு ஆற்றல் தேவை. அப்போ நீங்கள் சாப்பிட்டா தான் நல்லா அழ முடியும். நீங்கள் சாப்பிடவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அழுகவே வராது. ஏன்னா அழுவதற்கு ஆற்றல் தேவை. நீங்கள் சாப்பிடவே இல்லை, சாப்பிட்றதுக்கு கூச்சப்பட்டுட்டு உங்களுக்கு பசிக்குது, அதே நேரத்தில் உங்களுக்கு வேண்டியவங்க இறந்துட்டாங்க, உங்களுக்கு பசிக்குது, 4 பேர் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ சாப்பிடாம இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களால் அழ முடியாது. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக உங்களால் அழவே முடியாது. அதனால் நல்லா அழணும் அப்படின்னா சாப்பிடணும். யாரோ வேண்டியவங்க இறந்துட்டாங்க, நீங்கள் ஒரு இறந்தவரோட இதுக்கு போகிறீங்க, உங்களுக்கு வேண்டியவர் ஒருத்தர், உங்கள் நண்பர் யாரோ ஒருத்தர், சொந்தக்காரங்க யாரோ இறந்துட்டாங்க, இப்போ அவங்க வீட்டுக்கு நீங்கள் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, சாப்பிட்டுட்டு போங்க.
சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா அங்கே போகும்போது உங்களுக்கு வந்து என்ன உணர்ச்சிகள் வருதுன்னு கண்டுபிடிக்கலாம். உங்களுக்கு அழுகை வருதா வரலையா? அதில் உண்மையிலே உங்களுக்கு அவரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா உங்களுக்கு கண்ணீர் வருதா இருந்தால் கண்டிப்பாக வரும். அந்த கண்ணீர் வரும், கவலை வரும், துக்கம் வரும். அந்த உண்மையான உணர்ச்சிகள் அப்போ தான் வரும். நீங்கள் சாப்பிடவே இல்லைன்னா உங்களுக்கு பசியோட வலி தான் உங்களுக்கு பெருசாக தெரியும். நீங்கள் சாப்பிடாம ஒரு இறந்த வீட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு வேண்டியவங்க இறந்துட்டாங்க, உங்கள் வீட்டிலே ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த இறந்த வலியை விட உங்களுக்கு அந்த பசியினால் ஏற்படுகிற வலி தான் அதிகமாக இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து அந்த இறந்தவருடைய கவலைங்கிறது உங்களுக்கு தெரியாது. உங்கள் வயிறு பசியோடு இருக்குது, அதுதான் அந்த அந்த வலி தான் உங்களுக்கு வந்து பெருசாக தெரியும். நீங்கள் பட்டினி கிடந்தீங்கன்னா அந்த பட்டினியால் ஏற்படுகிற வலி தான் உங்களுக்கு பெருசாக தெரியும். அதனால் இறந்தவங்க வீட்டுக்கு போகிறீங்க, ஒரு இறந்த அந்த துக்கம் அனுஷ்டிக்கிறதுக்காக போகிறீங்க, உங்கள் வீட்டில் யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா பசிச்சதுன்னா சாப்பிட்ருங்க. பசிக்காமல் சாப்பிடாதீங்க, பசிச்சதுன்னா போய் சாப்பிட்ருங்க, சாப்பிட்டுட்டு வந்துடுங்க. அதே நேரத்தில் நிறையவும் சாப்பிட தோணாது. அதனால் பசி எடுக்கிறதுனாலே உங்கள் உடம்புக்கு ஆற்றல் தேவை. அதை சாப்பிட்டுட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு அழுவதற்கான ஆற்றல் கிடச்சிருச்சு. அப்போ நல்லா அழணும்னு ஆசைப்படுவீங்க. நம்ம வேண்டியவங்களுக்காக நம்ம என்ன பண்ண முடியும்? இறந்துட்டாங்க அப்படிங்கும்போது நம்மளால் அழதான் முடியும். அவங்களுக்காக செய்யக்கூடியது அந்த அழுகை தான். அப்போ அழுவதற்கு ஆற்றல் தேவை. அப்படி இருக்கும்போது பசிச்சதுன்னா சாப்பிட்றணும். சாப்பிட்டா தான் இறந்தவர்களுக்காக நம்ம அழ முடியும். அப்போ இறந்தவர்கள் ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னா நம்ம வந்து பசிச்சா சாப்பிட்றணும். பசியை அடக்கிட்டு பட்டினி கிடந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அழுகையே வராது.